Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai T நகரில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலர் பி எல் சந்தோஷ் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் புவியரசன் வழங்க கேட்கலாம். புவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். chennai tnagar இல் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான Kamalalayam த்தில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. பாஜக மாநில தலைவர் nainar nagendran, தமிழக பாஜக தேர்தல் மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் அரசியல் களத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் விறுவிறுப்போடு செயல்பட்டு வருவதனால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அந்த வகையில் தமிழக பாஜகவை பொறுத்தவரை தேர்தல் கூட்டணி அமைத்தது, தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்கள் நியமித்தது, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு அமைத்தது போன்ற பல்வேறு செயல்களில் பாஜக மும்முரமாக செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்று தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran தலைமையில் தேர்தல் மேலாண்மை குழு ஒன்றையும் பாஜக அமைத்திருந்தது. இதுபோன்று தேர்தல் வேலைகளில் தீவிரமாக இறங்கியுள்ள பாஜக chennai Kamalalayam த்தில் உள்ள அடுத்த Kamalalayam த்தில் அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வருகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகம் அமைப்பது தொடர்பாக பாஜகவின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் தலைமையில் chennai tnagar இல் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. பி எல் சந்தோஷ் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் nainar nagendran, பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai, தமிழிசை சவுந்தரராஜன், துணைத் தலைவர்கள் கருநாகராஜன், வி பி துரைசாமி, பொருளாளர் எஸ் எஸ் ஆர் சேகர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். தமிழக சட்டமன்ற தேர்தலில் வியூகம் வகுப்பது, உட்கட்சி விவகாரம், பிரதமர் மோடி தமிழகம் வருகை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விரிவாக ஆலோசனை நடைபெற்று வருகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் காரைக்காலில் நடைபெற்று வரும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அதேபோல் மார்ச் ஒன்றாம் தேதி பிரதமர் தமிழகம் வருகை வரவிருக்கும் நிலையில் இந்த ஆலோசனை கூட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதனால் இந்த ஆலோசனை கூட்டம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி புவியரசன்.